குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் தன்னை கைது செய்யும் முயற்சி இருப்பதாகவும் அதனை தடுக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறும் கோரி போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்பிணை கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். காலிமுகத்திடல் போராட்ட களத்திற்கு தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு தன்னை கைது செய்யும் முயற்சி இருப்பதாக தெரிவித்தே அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார்.
தேசபந்து தென்னகோனின் முன்பிணை கோரிக்கையை பரிசீலித்த கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர அது தொடர்பான விடயங்களை தெளிவுபடுத்துமாறு பிரதிவாதியான குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட விசாரணை பிரிவின் 3ஆம் இலக்க பொறுப்பதிகாரிக்கு உத்தரவிட்டார். சம்பவம் இடம்பெற்ற தினத்தில் தமது சேவை பெறுநர் முன்னாள் ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமையவே செயற்பட்டதாக மனுதாரர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி அஜித் பத்திரன தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் தற்போது உயர்நீதிமன்றத்தில் வழக்கொன்று நிலுவையில் உள்ளதாகவும் அந்த வழக்குக்கு இன்னும் தீர்ப்பு வழங்கப்படவில்லை எனவும் சட்டத்தரணி தெரிவித்தார். பிரதிவாதிகளுக்கு அறிவித்தல் பிறப்பித்து பிணை விண்ணப்பம் தொடர்பான விசாரணையை நடத்துவதற்கான திகதியை நிர்ணயிக்குமாறு சட்டத்தரணி மன்றிடம் கோரிக்கை விடுத்தார். விடயங்களை ஆராய்ந்த நீதவான் பிரதிவாதிகளுக்கு அறிவித்தல் பிறப்பித்ததுடன் வழக்கை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக அறிவித்தார்.